அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பேச இயலாத, கேட்க இயலாத அதே மஞ்சு. தனிமை இடைவெளி சிறிதும் இல்லாமல் இம்சை கொலையும் செய்திடும். ஆயுதம் கொண்டு தாக்காமல் உயிரினை வலிக்கச் செய்திடும். விடுபட மனமும் முயன்றாலே விலங்காய் பாய்ந்து போட்டிடும். தனிமை என்கிற பெயராலே கொடுமை செய்து வாட்டிடும். வறுமை வெறுமை இரண்டையும் தாங்கிவிடலாம். ஆனால் ஒருமையை மட்டும் தாங்க முடியாது. மீண்டும் அதே சிக்னல். சிக்னல் மாறுகிறது. கூட்டத்துடன் கலந்து மறுபுறம் வந்து தனியே நடக்கின்றாள். வேலை முடிந்து மீண்டும் அதே சிக்னல். வீட்டில் மீண்டும் தனிமை. தனியே உறக்கம். மஞ்சுவின் வாழ்வில் காதலும் இல்லை, கல்யாணத்திற்கான யோசனையும் இல்லை. அன்று ஒரே சிக்னலில் மகியும் மஞ்சுவும் யாரோ போல்.